ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து இந்த பெத்தவங்க பெற்றோர்களை வந்து ஒரு சில குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து கவனிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எதுவுமே இந்த பூமிக்கு வந்து நம்ம கொண் நம்ம பிறக்கறப்ப இந்த பூமியில் வந்து நம்ம எதுவுமே கொண்டு வரலை, சரிங்களா? கொண்டு வராத போய் அவங்கள வந்து நம்ம அவங்க வந்து நம்மளை வந்து பையன் பிறந்தா ராஜாவும் பொண்ணு பிறந்தா ராணியாவும் நம்மளை வந்து நல்லா அப்படி வந்து நம்மளை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. நம்மளை வளர்க்கும் போதும் நம்ம என்னென்ன கேட்குறோமோ அவங்களால அது செய்ய முடியலைனாலும் நமக்காக அதை கடன் வாங்கியாவது நம்மளை செஞ்சுருப்பாங்க. நம்மளை நல்லா வளர்த்துருப்பாங்க, நல்லா படிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அவங்கள என்ன தெரியுமா பண்ணுவோம், நமக்கு ஒரு கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கு அப்புறம் பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கப்புறம் பொண்ணு வந்து அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க கடமை அங்கே போயிடும். அவங்க மாமனார் மாமியார் அவங்கள கவனிக்கிறதுல அவங்க அங்கே போயிடும் அவங்க கடமை. ஆனால் இந்த அவங்க பையனுக்கு வருவாங்க பாருங்க மருமகள், அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிற அளவு மாமியார் மாமனாரை பார்த்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த பூமியில் எதுவுமே கொண்டு வராத போய் நம்மளை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கி நம்மளை நல்லா வளர்த்து நல்லா படிக்க வச்சு நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து நம்மளை நல்லா வளர்த்தவங்கள நம்ம வந்து அந்த கடைசி காலத்தில் ஒரு வேளை சாப்பாடு கூட போட மாட்டோம், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நமக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து நமக்கு துரோகமே நினைக்காது. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பந்தக்காரன் எல்லாமே ஒரு வழியில் நமக்கு துரோகம் நினைப்பான். நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் நம்ம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், எதுவுமே அவங்களுக்காக நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அப்படி இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா வந்து நமக்கு துரோகமே நினைக்க மாட்டாங்க, சரிங்களா? நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை நல்லா இருக்கக்கூடாது அப்படிலாம் யாருமே நினைக்க மாட்டாங்க. அதனால அவங்கள நம்ம இருக்கிற வரையும், ஏன்னா அவங்க வந்து எதுவும் கொண்டு போகிறது கிடையாது. அவங்க சம்பாரிச்ச எல்லாமே வந்து நமக்கு தான் கொடுத்துட்டு போக போகிறாங்க. அவங்க லாஸ்ட்டு காலத்தை கடைசி காலத்தில் அவங்க நம்மளை வந்து முதல் அந்த நம்ம வந்து வளர்க்கும் போது நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்களையும் நம்ம கடைசி காலத்தில் நல்லபடியாக பார்த்துட்டு அவங்களுக்கு கேட்கறதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தாவே நம்ம நல்ல பையனாகவும் இருப்போம், நல்ல பொண்ணாகவும் இருப்போம், சரிங்களா? அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம வேணுங்கிறத கேட்டு நம்ம செய்யணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம நிறைவேற்றணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது நம்ம சொல்லுவாங்க, பெற்றவங்களுக்கு நம்ம வந்து என்றைக்குமே வந்து நல்லதை மட்டுமே பண்ணணும். அவங்க மட்டும்தான் நம்ம உலகத்திலே, ஏன் இந்த உ அது இது உலகத்தில் எல்லாத்தை விட நமக்கு வந்து துரோகம் நினைக்காத ரெண்டு கடவுள்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான், சரிங்களா? அவங்க என்ன வேணுமோ அவங்க எதுவும் நான் அவங்களுக்காக எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம பெத்த பிள்ளைகளுக்காக மட்டும்தான் சேர்ப்பாங்க ஒழிய, நம்ம பிள்ளைங்க நம்ம பேர பிள்ளைங்க அப்படின்னு மட்டும்தான் சேர்ப்பாங்க ஒழிய அவங்களுக்காக அவங்க எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து உண்மை உண்மை உண்மை. அப்படிப்பட்ட ரெண்டு ஜீவன்களையும் நம்ம வந்து கடைசி காலத்துல நம்ம நல்லபடியா பார்க்கணும், பார்த்துக்கணும், சரிங்களா? ஒரு சில வீட்டிலலாம் சாப்பாடே போட மாட்டேங்கிறாங்க.
வயசான காலத்தில் அவங்களால வேலைக்கெல்லாம் போக முடியாது, சரிங்களா? ஒரு சில குறிப்பிட்ட காலம் நம்மளோட உடம்புல ஸ்ட்ரென்த்து இருக்கிற வரையும் தான் அவங்களால வேலைக்கு கூட போக முடியும். அந்த ஒரு சில காலத்துக்கு அப்புறம் வந்து அவங்களால வேலைக்கு கூட போக முடியாத நிலைமை வந்துடும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களையும் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே நிலைமை நம்ம பிள்ளைய நம்ம பார்த்துட்டு இருப்போம், நம்ம பையனும் அதை பார்த்துட்டே இருப்பான். நாளைக்கு நம்மளுக்கும் வயசாகும், நம்மளையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டு வந்துடுவோம், சரிங்களா? அப்போ தான் அந்த வழி நமக்கு தெரியும். அதனால் நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிறோமோ அதை பார்த்துட்டே இருக்கிற அந்த குழந்தைங்களும் நல்லபடியாக நம்மளையும் பார்த்துப்பாங்க, சரிங்களா? சொல்ல முற்பகல் செய்கிறது பிற்பகல் விளையுன்னு சொல்லுவாங்களே, அது நமக்கு கரெக்டாக பொருந்தும். நம்ம வந்து கரெக்டாக அவங்களுக்கு என்ன செய்கிறோமோ நம்ம குழந்தைங்களும் நமக்கு பார்த்து அதே தான் நமக்கு செய்யும், சரிங்களா? யாராக இருந்தாலும் பெற்றவங்கள நல்லா பார்த்துங்க. அது நமக்கு எப்போ கோடி கோ புண்ணியத்தை தேடி வெளியெல்லாம் யாரும் போக தேவையில்ல. பெற்றவங்களை நம்ம நல்லா கவனிச்சாவே அதுவே நம்மளுக்கு கோடி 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 புண்ணியம். நம்மளை கடவுள் நல்லா பார்த்துக்குவாரு, நம்ம நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே பாய் பாய் பாய்.